என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். இதற்காக நான் இத்தனை மணி நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். என்ன விஷயத்தை உன்னிடம் சொல்ல முயற்சி செய்கின்றேன் என்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமாகவும் உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்களை நான் கண்டு வைத்திருக்கின்றேன். அவர்களை அடையாளம் கண்டதனால்தான் உன் தாயானவள் நான் இதனை உன்னிடத்தில் சொல்ல ஓடோடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்கள் வேறு எங்கோ இருக்கின்றார்கள் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். அவர்கள் உன்னிடம்தான் இருக்கின்றார்கள். உன்னிடத்திலேயே பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். அவர் உன்னிடத்தில் பேசும் பொழுது அவர்கள் செய்கின்ற நடவடிக்கைகள் எல்லாம் சில காலமாகவே தவறாகத்தான் இருக்கின்றது. உன் தாயானவள் நான் ஏன் இப்படி இவர்கள் என் குழந்தையினிடம் நடந்து கொள்கின்றார்கள், என் குழந்தை மனத்தை காயப்படுத்துகின்றார்கள் என்று நான் சிந்தித்து பார்த்த பொழுதுதான் எனக்கு அவர்களினுடைய உள்நோக்கம் புரிந்தது. நீ நன்றாக இருப்பது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நீ சில விஷயங்களை எல்லாம் பெற்றிருக்கின்றாய். அது மட்டுமல்ல, நீ அவர்களுக்கு முன் எங்கே வளர்ந்து விடுவாயோ என்று அவர்கள் தவறான எண்ணத்தை உன் மீது வைத்திருக்கின்றார்கள். என் குழந்தையே, உன்னுடைய சந்தோஷத்தை எப்படியாவது கெடுத்துவிட வேண்டும் என்றுதான் நினைக்கின்றார்கள். நீ எப்பொழுதும் நினைக்கலாம், அம்மா ஏன் இப்படி என்னை பயமுறுத்துகின்றீர்கள் என்று கூட என்னிடத்தில் கேட்கலாம். உன்னை சுற்றி இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்து அவர்கள் உன்னுடைய உயிரான துணையை அங்கே ஆபத்தில் மாட்டிவிட காத்து கொண்டிருக்கின்றார்கள். இதனை உன்னிடத்திலேயே நான் சொல்லிவிட வேண்டும் அல்லவா? எனக்கு தெரிந்த ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லாமல் விட்டுவிட்டால் அதற்கு பிறகு நீதானே கஷ்டப்பட போகின்றாய். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் நீ சிந்திக்க கூடாது என்றுதான் உன் தாயானவள் நான் உன்னிடத்திலேயே இதை தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இன்னும் சிலர் உன்னை எப்படியாவது பணம் சார்ந்த பிரச்சனைகளில் மாட்டிவிட வேண்டும் என்று தவறான எண்ணத்தோடு சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இது நீயாகவே உணர்ந்திருப்பாய். அதனால்தான் நீ இவர்களிடத்தில் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும் என்று உன்னை நான் எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கின்றேன். இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க நினைக்கலாம். ஆனால் அது இந்த தாயானவள் உன்னோடு துணையாக இருக்கும் வரை நடக்காது. அப்படி ஒரு சூழ்நிலையை நான் உனக்கு உருவாக்கி கொடுக்க மாட்டேன். ஆனாலும் அதற்காக அப்படியே விட்டுவிடக்கூடாது அல்லவா? நீயும் சற்று நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஏனென்றால் இவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்தியிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அத்தனை பெரியதாக இருக்கின்றது. உன்னையும் உன்னை சார்ந்த இருப்பவர்களையும் உன் மீது அன்பு வைத்திருப்பவர்களையும் அந்த அன்பினை வைக்காதவாறு பல முயற்சிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பல தீய சக்திகளையும் உன் மீது ஏவிவிட முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று இந்த தாயானவள் இதையெல்லாம் அறிந்து அவர்களை பல நேரங்களில் தடுத்து நிறுத்தி இருக்கின்றேன். என்னை பார்த்தவுடன் அவர்கள் பயந்து ஓடியும் விட்டார்கள். இதுவரை அவர்களினுடைய எத்தனையோ திட்டத்தை எல்லாம் நான் முறியடித்து இருக்கின்றேன். ஆனாலும் அவர்கள் இதை விட்டு விடுவதாக இல்லை. ஏதாவது ஒரு சிறிய சந்தர்ப்பம் கிடைத்தால் கூட உனக்கு தீங்கினை செய்துவிட வேண்டும் என்று எப்பொழுதுமே துடித்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் கொடூரமாக இருக்கின்றது. இரக்கம் என்பது ஒரு துளி அளவு கூட இல்லை. என் குழந்தையே, இப்படிப்பட்டவர்கள் என்னவெல்லாம் செய்வார்கள் என்பதனை நீ யோசித்து பார்த்திருக்க மாட்டாய். நீயும் எத்தனையோ கஷ்டங்களை பட்டு இந்த வாழ்க்கையில் முன்னேறிவிட வேண்டும் என்று நல்ல நல்ல முயற்சிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாய். எல்லாமுமே உனக்கு நன்மையாகவே ஆரம்பிக்கும் பொழுது ஆனால் முடிவதில்லைதான். இவர்கள் ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்து விடுகின்றது. உன்னுடைய சிந்தனையும் செயலும் நன்மையாகத்தான் இருக்கின்றது. ஆனால் உடன் இருந்து கொண்டு இவர்கள் அதனை முழுமையாக நிறைவேற்றிவிட தடைகளாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, நீயும் இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாமே வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டுத்தானே இந்த வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்தாய். நீ நினைப்பது ஒன்றும் வாழ்க்கை உன்னை அழைத்து செல்வதும் ஒன்றுமாக இருந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, நீ மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்ற அவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் அவர்கள் உன்னிடத்திலேயே இப்படி செய்கின்றார்கள் என்றால் அவர்களிடத்தில் எப்படிப்பட்ட குணங்கள் இருக்கின்றது, அவர்கள் எதை உன்னிடத்தில் எதிர்பார்க்கின்றார்கள் என்பதனை எல்லாம் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை துணையின் மனதை மாற்றுவதை அளவிற்கு அவர்களின் பேச்சில் வசியம் இருக்கின்றது. என் குழந்தையே, இந்த அம்மா சில நேரங்களில் எல்லாம் உன் வாழ்க்கை துணையை மீட்டு உன்னுடைய கையில் ஒப்படைக்கின்றேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
மற்றவர்களின் பேச்சை கேட்பது தவறு கிடையாது. ஆனால் அவர்களினுடைய பேச்சினை மட்டுமே கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் என்று நினைப்பது தவறு அல்லவா? எது உண்மை எது பொய் என்று ஆராய்ந்து பார்த்து தான் எல்லோருமே எந்த ஒரு முடிவையுமே எடுக்க வேண்டும். என் குழந்தையே, யாரோ ஒருவர்கள் சொல்கின்றார்கள் என்பதற்காக கண்களை மூடிக்கொண்டு அவர்கள் சொல்வது வேத வாக்கு என்று நீயாகவே எந்த ஒரு ஆபத்திலும் மாட்டிக்கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கை நாளை பொய்யாகும் பொழுது உன்னால் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு உனக்கு மனப்பக்குவம் இல்லை. அதனால்தான் இப்பொழுது இருந்தே உன்னிடத்தில் நான் இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, எல்லோர் மீதும் முழுமையான நம்பிக்கையை வைக்காதே. யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூட்சமம் எல்லாம் நீ புரிந்து கொண்டால்தான் உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை நன்றாக இருக்கும். என் குழந்தையே, இந்த தாயானவள் உன்னோடு இருக்கும் வரை நீ எப்பொழுதுமே மனதிற்குள் தெளிவாக இருக்க வேண்டும். ஒருவர் நம்மிடத்தில் பேசும் பொழுது என்ன நோக்கத்தோடு பேசுகின்றார் என்பதனை நீ அறிந்திருக்க வேண்டும். அதற்காக யாரிடத்திலும் பேசிவிடக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. வாழ்க்கையில் நீ இத்தனை காலங்களும் கஷ்டங்களில்தான் அனுபவித்தாய் அல்லவா? அதுவெல்லாம் எப்படி வந்தது, யாரால் வந்தது, நீ என்ன சூழ்நிலையில் இந்த கஷ்டத்தை எல்லாம் அனுபவிக்கின்றாய் என்பதனை நீ நன்றாக கவனித்து பார்த்தாயேயானால் உனக்கென அது தோன்றும். என் குழந்தையே, நான் இந்த இடத்தில் இந்த விஷயத்தை செய்யாமல் விட்டுவிட்டிருக்கக்கூடாது என்று உனக்கே பல யோசனைகள் வரும் அல்லவா? நடந்து முடிந்தவற்றை எல்லாம் நாம் ஒரு நாளும் மாற்றிவிட முடியாது. இனிமேல் நம் வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதைத்தான் யோசிக்க வேண்டுமே தவிர உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் பற்றி நீ கவலைப்படாதே. எப்பொழுதுமே நீ கவனமாக இருந்து கொண்டால் மற்றவர்கள் யாரும் உனக்கு துரோகங்களை அவ்வளவு எளிதில் செய்துவிட முடியாது. என் குழந்தையே, அப்படியே துரோகங்களை செய்வார்கள் என்றால் அதற்கான மனப்பக்குவத்தில் நீயாகவே அதற்காக வந்து வெளிவந்து விடுவாய். இந்த மனிதர்கள் எல்லாம் இப்படித்தான் தன்னுடைய தேவைகளுக்காகத்தான் பழகுவார்கள், அதற்காகத்தான் மற்றவர்களிடத்தில் பழகுகின்றார்கள் என்பதனை ஒரு நாளும் மறக்க முடியாது. என் குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.